அனைவருக்கும் Onlinemania சார்பாக அன்பு வணக்கங்கள். போன வாரம் நேரம் மற்றும் வேலை பகுதி மூன்று மற்றும் பகுதி நான்கு வகை கணக்குகளை பார்த்தோம். அந்த கணக்குகள் ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும். அந்த கணக்குகளில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழ்கண்ட தொலைபேசி எண் மூலமாக ஆன்லைன் மேனியாவை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இந்த வாரம் நான் வெர்பல் ரீசனிங், அதற்கு கீழே இருக்கிற ஒரு டாபிக் டைஸ். அந்த டைஸ் வகை கணக்குகளை நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த ப்ரோக்ராமோட முடிவில் சில ஷார்ட்கட் டெக்னிக்ஸும் சொல்லித்தர இருக்கிறோம். அதனால் இந்த ப்ரோக்ராமை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நாம் நான் வெர்பல் ரீசனிங் அதில் டைஸ் கணக்குகளை பார்ப்போம். டைஸில் மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஸ்டாண்டர்ட் டைஸ், இன்னொன்று ஜென்ரல் டைஸ். ஸ்டாண்டர்ட் டைஸ் அடுத்தடுத்த இரு பக்கங்களின் கூடுதல் ஏழு வரவில்லை என்றால் அது ஸ்டாண்டர்ட் டைஸ். அடுத்தடுத்த இரு பக்கங்களை கூட்டும் பொழுது ஏழு என்ற நம்பர் கிடச்சிச்சின்னா அது ஜென்ரல் டைஸ். இப்போ இந்த டைஸை செக் பண்ணி பார்ப்போம். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் மூணு, கூட்டணும்னா நாலு, அப்போ ஏழு வரலை. அடுத்து மூணு அஞ்சும் எட்டு, அடுத்து ஒன்று அஞ்சும் ஆறு. அப்போ இந்த டைஸில் எந்த பக்கத்தை கூட்டினாலும் என்ன வரல, ஏழு வரல. இதே டைஸோட இன்னொரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, இதையும் செக் பண்ணி பார்ப்போம். நாலு ஒன்று கூடுதல் அஞ்சு, ஒன்று ரெண்டு கூடுதல் மூணு, ரெண்டு நான்கு கூடுதல் ஆறு. அப்போ இந்த டைஸில் எந்த பொசிஷன்லையுமே கூடுதல் என்ன வரலைன்னா ஏழு வரலை. அப்போ இந்த டைஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் டைஸ். இப்போ அதே இதை வேறு ஒரு ரெண்டு பொசிஷனுக்கு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த டைஸில் ஃபஸ்ட்டு பொசிஷன் ரெண்டு நாலு கூடுதல் ஆறு, நான்கு மூன்று கூடுதல் ஏழு. அப்போ கூடுதல் ஏழு வந்துருச்சு. அப்போ இது ஒரு ஜென்ரல் டைஸ். அப்போ இந்த ஜென்ரல் டைஸ் அப்படின்றத எதை வச்சு சொல்லலாம்? ஏதாவது ஒரு ரெண்டு பக்கங்களை கூட்டும் போது ஏழு வந்தால் கூட அது என்னதுதானா ஜென்ரல் டைஸ் தான். டைஸ் கணக்குகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை கொடுத்துட்டு அந்த குறிப்பிட்ட பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் எந்த நம்பர் வரும், இல்லைன்னா எத்தனை புள்ளிகள் வரும், அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அப்படி கேட்கல நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த கொடுக்கப்பட்ட பொசிஷனை வச்சு அந்த டைஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் டைஸா இல்லை ஜென்ரல் டைஸா அப்படின்றத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கணும். இப்போ ஸ்டாண்டர்ட் டைஸாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஸ்டாண்டர்ட் டைஸில் கூடுதல் என்ன வராதுன்னா ஏழு வராது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பக்கம் கொடுக்குறாங்க, இப்போ ரெண்டு அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட பக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பக்கத்தின் எதிர்பக்கத்தில் எந்த நம்பர் வரும் அப்படின்னு கேள்வி இருக்குது அப்படின்னா இந்த இரண்டுக்கு எதிர்பக்கத்தில் என்ன நம்பர் வரும்னா இந்த இரண்டோட எதை கூட்டினால் ஏழு வரும்? ஐந்து. அப்போ அந்த இரண்டுக்கு எதிர்பக்கம் என்னதுன்னா ஐந்து. இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டைஸ் அப்படின்னா இதில் அடுத்தடுத்த பக்கங்களின் கூடுதல் ஏழு வராது, எதிரெதிர் பக்கங்களின் கூடுதல் என்னவாக இருக்கும்? ஏழாக இருக்கும். அதுதான் ஸ்டாண்டர்ட் டைஸ். இப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்கும்? ஒன்னையோட எதை கூட்டணும்னா ஏழு வரும், ஒன்னோட ஆறை கூட்டினோம்னா ஏழு வரும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஆறு. அடுத்து மூணு, மூணுக்கு ஆப்போசிட்டில் என்ன ஃபேஸ் இருக்கும்? அப்போ மூணுக்கு ஆப்போசிட்டில் நாலு. ஏன்னா மூணையும் நாலையும் கூட்டினோம்னா என்னது? ஏழு. அப்போ மூணோட எதை கூட்டினா ஏ ஏழு வரும், மூணோட நாலை கூட்டினோம்னா ஏழு வரும். அப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் டைஸ் கணக்குகள் கொடுத்தா ரொம்ப சுலபமாக நாம் செஞ்சிடலாம். இந்த ஸ்டாண்டர்ட் டைஸை பொறுத்த வரைக்கும் நாம் கணக்கை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம டைரெக்டாக ஆன்சர் சொல்லிடலாம். அப்போ இந்த டைரெக்டாக ஆன்சர் சொல்கிறோம் அப்படின்றதுனால இந்த கணக்குகள் ரொம்ப ஈஸியான கணக்குகள், இது கேட்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த கீழே கொடுத்துருக்க டைஸ் எந்த வகை டைஸ் அப்படின்றத கண்டுபிடிப்போம். இப்போ ஒன்று, இதில் அஞ்சையும் ஆறையும் கூட்டினோம்னா பதினொன்று, நாலையும் ஆறையும் கூட்டினோம்னா பத்து, நாலையும் அஞ்சையும் கூட்டினோம்னா ஒன்பது. அப்போ எதை கூட்டினாலும் ஏழு வரலை. அப்போ இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது பொசிஷனில் நாலையும் அஞ்சையும் கூட்டினோம்னா ஒன்பது, அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா ஆறு, நாலையும் ஒன்றையும் கூட்டினா அஞ்சு. அப்போ இதுலேயும் என்ன வரலை? ஏழு வரலை. அடுத்து மூணு அஞ்சு எட்டு, ஆறு அஞ்சும் பதினொன்று, ஆறு மூணு ஒன்பது. அப்போ இதுலேயும் கூடுதல் ஏழு வரலை. அப்போ ரெண்டு நாலு ஆறு, நாலு ஒன்று அஞ்சு, ரெண்டு ஒன்று மூணு. அப்போ இதுலேயும் கூடுதல் ஏழு வரலை. அப்போ இது என்ன டைஸ்னால் ஸ்டாண்டர்ட் டைஸ். அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸில் எதிர்பக்கங்களின் கூடுதல் என்னவாக இருக்கும்? ஏழாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கணக்குகள் வந்தால் நம்ம ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அடுத்து ஜென்ரல் டைஸ். இந்த ஜென்ரல் டைஸில் எதிர்பக்கங்கள் கேட்டால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இப்போ இந்த ஜென்ரல் டைஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு டைப் இருக்கும். அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஜென்ரல் டைஸ் டைப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இது ஆறு நாலும் பத்து, நாலு ரெண்டும் ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு. அப்போ இதில் அடுத்த பக்கங்களின் கூடுதல் ஏழு வரலை. அடுத்து ரெண்டாவது பொசிஷன் பார்ப்போம். அப்போ இதில் மூணு நாலும் ஏழு அப்படின்றது வருது. அப்போ இது ஒரு ஜென்ரல் டைஸ். அப்போ எந்த கணக்குகள் கொடுக்கப்பட்டாலும் முதல்ல நாம் அது ஸ்டாண்டர்ட் டைஸா இல்லை ஜென்ரல் டைஸா அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்.
ஜென்ரல் டைஸில் case one, only one number is common. அப்போ ஏதாவது ஒரு பக்கம் பொதுவாக இருந்தால் எப்படி கணக்குகளை செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ கொடுக்கப்பட்டது என்ன டைஸ் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஏதாவது இரண்டு பக்கங்களை கூட்டினா ஏழு வருதா அப்படின்றத பார்க்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு ஒன்று நாலு. அப்போ இதில் வரலை. அடுத்து ஒன்று ஆறு ஏழு. அப்போ இந்த ரெண்டு பக்கத்தை கூட்டினா ஏழு வருது. அப்போ இது என்ன டைஸ்னால் ஜென்ரல் டைஸ். அப்போ ஜென்ரல் டைஸாக இருந்துச்சுன்னா இதில் ஒன்று அப்படின்றது ரெண்டு இதுக்குமே என்னவாக இருக்குது? பொதுவாக இருக்குது. அப்போ அந்த நம்பரை முதல்ல இங்கே எழுதிக்கிறணும். அப்போ ஒன்று. அப்போ இந்த டைஸில் கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது கடிகார திசையில் அடுத்தடுத்த நம்பர்களை எழுதிட்டே வரணும். அப்போ ஒன்றுக்கு அடுத்த எண் இரண்டு, அப்போ இரண்டு. அடுத்து கிளாக் வைஸ் டைரக்ஷன் ரெண்டுக்கு அடுத்து மூணு, அப்போ மூணு. அடுத்து இந்த டைஸில் எடுத்துக்கிறோம். இது ரெண்டுக்கும் காமனான எண் ஒன்று. இந்த ஒன்றுக்கு அடுத்த நம்பர் ஆறு, அதற்கு அடுத்த நம்பர் ஐந்து. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் ஆறு, மூணுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் அஞ்சு. அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு அஞ்சு இதெல்லாம் வந்துருச்சு. எந்த நம்பர் மட்டும்தான் வரல? நாலு மட்டும்தான் வரல. அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு. அப்போ ஒரே ஒரு பக்கம் பொதுவாக இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடை பயன்படுத்தி நாம் செஞ்சிடலாம். அடுத்து ஜென்ரல் டைஸில் டைப் டூ. அப்போ இது ஃபஸ்ட்டு ஜென்ரல் டைஸா அப்படின்னு செக் பண்ணிடலாம். அடுத்தடுத்த பக்கம் கூடுதல் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு. அப்போ கூடுதல் ஏழு வருது. அப்போ இது ஒரு ஜென்ரல் டைஸ். அப்புறம் இதில் இரண்டு பக்கங்கள் பொதுவாக இருக்குது, அதாவது ஒன்று மற்றும் ஐந்து. இந்த இரண்டு பக்கங்களும் என்னவாக இருக்குன்னா பொதுவாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்தா இந்த பொதுவாக இருக்கிற பக்கங்கள் போக இதில் மீதி இருக்கிற பக்கம் ரெண்டு, இதில் மீதி இருக்கிற பக்கம் நாலு. அப்போ இது ரெண்டும் ஆப்போசிட் ஃபேஸாக இருக்கும். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன என்ன பக்கம் வரும் அப்படின்னு கேட்குறாங்க, இல்லை என்ன எண் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் நாலுன்ற நம்பர் வரும், இல்லைன்னா நாலு புள்ளிகள் அந்த பக்கத்தில் இருக்கும் அப்படின்றத நாம் ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம். அப்போ ஜென்ரல் டைஸில் மொத்தமே ரெண்டு டைப் தான். ஒரு டைப்பில் ஒரே ஒரு பக்கம் பொதுவாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா எல்லா நம்பரையும் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் எழுதுவோம். இன்னொரு டைப் என்னதுன்னா ரெண்டு பக்கம் பொதுவாக இருக்கும். அப்போ மீதி இருக்கிற ஒரு பக்கம் தான் என்னவதாக இருக்கும்னா ஆப்போசிட் ஃபேஸாக இருக்கும்.
இப்போ டைஸில் சில கணக்குகள் பார்த்துருவோம். Find the number opposite to four. அப்போ முதல்ல கொடுத்துருக்க டைஸ் ஸ்டாண்டர்ட் டைஸா இல்லை ஜென்ரல் டைஸா அப்படின்றத நாம் முதல்ல முடிவு பண்ணணும். அப்போ ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு. அப்போ இது ஒரு ஜென்ரல் டைஸ். அப்போ ஜென்ரல் டைஸ்னு முடிவு பண்ணிட்டோம். என்ன கேட்டிருக்காங்கன்னா நாலுக்கு ஆப்போசிட், நாலுக்கு எதிர்ப்புறம் என்ன எண் இருக்கும் அப்படின்றதான் கேள்வி. அப்போ ஜென்ரல் டைஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது எந்த கேஸில் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். அப்போ இதில் பொதுவான பக்கங்கள் எத்தனை இருக்குன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அஞ்சு அஞ்சு. அப்போ பொதுவான பக்கம் அஞ்சு. அப்போ இதிலேருந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனில் நம்பரை எழுதிக்கிட்டே போகணும். அப்போ அஞ்சுக்கு அடுத்து கிளாக் வைஸில் ஆறு. அப்போ அஞ்சுக்கு அடுத்து ஆறு, அடுத்து ஆறுக்கு அடுத்து ரெண்டு. அப்போ ஆறுக்கு அடுத்து ரெண்டு. அப்போ இதே மாதிரி இங்கே அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்து ஒன்று. அப்போ அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்து ஒன்று, ஒன்றுக்கு அடுத்து நாலு. அப்போ ஒன்றுக்கு அடுத்து நாலு. அப்போ நாலுக்கு ஆப்போசிட்டில் என்ன ஃபேஸ் இருக்குன்னா ரெண்டு. அப்போ நாலுக்கு ஆப்போசிட்டில் என்ன ஃபேஸ் இருக்குது? ரெண்டு. அப்போ ஆன்சர் ரெண்டு. அப்போ the number opposite to four, அதாவது நாலுக்கு எதிர்ப்புறம் உள்ள எண் என்னதுன்னா இரண்டு. அடுத்த கணக்கு, find the number opposite to six. அப்போ கொடுத்துருக்க டைஸ் முதல்ல ஸ்டாண்டர்டாக ஜென்ரலான்றதை கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இதில் எந்த பக்கத்தை கூட்டினாலும் ஏழு வரல. அடுத்து இந்த இதுலையுமே எந்த பக்கத்தை கூட்டினாலும் ஏழு வரல. அடுத்து எந்த பொசிஷன்லையும் எந்த பக்கத்தை கூட்டினாலும் ஏழு வரல. இந்த பொசிஷன்லையும் எந்த பக்கத்தையும் கூட்டினா ஏழு வரல. அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்ட் டைஸ். ஸ்டாண்டர்ட் டைஸில் எதிர்பக்கங்களின் கூடுதல் என்னவாக இருக்கணும்? ஏழாக இருக்கணும். அப்போ ஆறோட எதை கூட்டினா ஏழு வரும்? ஒன்றை கூட்டினா ஏழு வரும். அப்போ ஆறுக்கு எதிர்பக்கம் ஒன்று. அப்போ ஒன்று தான் answer. Next sum, find the number opposite to two. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டைஸ் ஜென்ரலாக ஸ்டாண்டர்டா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்போ முதல் இதில் ரெண்டு ஆறு எட்டு, ஆறு மூணு ஒன்பது, மூன்று ரெண்டும் ஐந்து. அப்போ எந்த பக்கமும் ஏழு வரல. அடுத்து அஞ்சு நாலும் ஒன்பது, நாலு ரெண்டும் ஆறு, அஞ்சு ரெண்டும் ஏழு. அப்போ இந்த பக்கத்தில் ஏழு வருது. அப்போ இது ஒரு ஜென்ரல் டைஸ். அப்போ ஜென்ரல் டைஸ் ஜென்ரல் டைஸில் இப்போ இந்த கொடுத்துருக்கிறது நாலு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நாலு பொசிஷனும் நமக்கு தேவையில்லை. ஏதாவது இரண்டு பொசிஷன் எடுத்து நாம் செஞ்சிடலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பொசிஷனே எடுத்து நாம் பார்க்கலாம். அப்போ இது ஜென்ரல் டைஸ். இது ஜென்ரல் டைஸில் கேஸ் ஒன்றா ரெண்டான்னு பார்க்கணும். அப்போ இதில் எத்தனை பக்கம் பொதுவாக இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பக்கம்தான் பொதுவாக இருக்குது, ரெண்டு.
அப்போ பொதுவாக இருக்கிற பக்கம் ரெண்டு. கிளாக் வைஸ் டைரக்ஷனில் அடுத்த நம்பர் ஆறு, அடுத்து அதற்கடுத்த நம்பர் மூன்று. இப்போ இந்த இதில் ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு, ரெண்டு அடுத்த நம்பர் அஞ்சு, அதற்கு அடுத்த நம்பர் நான்கு. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் நாலு, ஆறுக்கு ஆப்போசிட் அஞ்சு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன ஃபேஸ் வரும். இப்போ எந்தெந்த நம்பர்லாம் வந்துருச்சுன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்துருச்சு. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன ஃபேஸாக இருக்கும்? ஒன்று. ஏன்னா அந்த நம்பர் மட்டும்தான் வரலை. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் ஒன்று. அப்போ ஆன்சர் ஒன்று. அடுத்த கணக்கு, find the number opposite to two. அப்போ கொடுத்துருக்க டைஸ் வச்சு அது ஜென்ரலாக ஸ்டாண்டர்டான்னு பார்ப்போம். இப்போ ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. அப்போ இது ஜென்ரல் டைஸ். அப்போ ஜென்ரல் டைஸில் ஏதாவது ரெண்டு டைஸ் எடுத்துக்கிறோம். அப்போ இது ரெண்டையும் எடுத்துக்கிடுவோம். அப்போ இதில் ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன ஃபேஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஆறு, அப்போ ஆறு கிளாக் வைஸில் அடுத்த நம்பர் நாலு, அடுத்த நம்பர் ஒன்று, அடுத்த டைஸில் ரெண்டாவது டைஸில் ஆறு மூன்று ஐந்து. அப்போ இதில் ரெண்டு என்ற நம்பரே வரலை. அப்போ அந்த ரெண்டுன்ற நம்பர் எங்கே வரும்? இங்கே தான் வரும். அப்போ ஆறுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் ரெண்டு, அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் ஆறு. அப்போ ஆன்சர் ஆறு. இந்த கணக்கை இன்னொரு முறையிலையும் சால்வ் பண்ணலாம். ஒன்று மூணு இந்த ரெண்டு பொசிஷனையும் எடுத்து கூட சால்வ் பண்ணலாம். இப்போ ஒன்று மூணு இதில் பார்த்துக்கிட்டோம்னா ஒன்று நாலு, இங்கேயும் ஒன்று நாலு. அப்போ ரெண்டு ஃபேஸ் காமனாக இருக்குது. இது ஜென்ரல் டைஸ். அப்போ மீதி இருக்கிற ரெண்டு ஃபேஸும் எதிரெதிர் பக்கமாக இருக்கும். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் ஆறு இருக்கும். அப்போ பார்த்தோன்னே சொல்லிடலாம் ரெண்டுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் ஆறு. அப்போ இது ஜென்ரல் டைஸில் கேஸ் டூ அந்த மெத்தட் படி சால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்த கணக்கு, find the number opposite to one. அப்போ இது ஃபஸ்ட்டு என்ன டைஸ் அப்படின்றத பார்ப்போம். ஒன்றாவது பொசிஷனில் ரெண்டு மூணு ஒன்று நாலு அஞ்சு நாலு ரெண்டு ஆறு. அடுத்து இந்த பொசிஷனில் பார்த்தோம்னா அஞ்சு ஒன்று ஆறு ஒன்று மூணு நாலு அஞ்சு மூணு எட்டு. அப்போ எந்த பக்கத்தை கூட்டினாலும் என்ன வரலை அப்படின்னா ஏழு வரலை. அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்ட் டைஸ். அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸில் எதிர்பக்கங்களை கூட்டினா ஏழு வரணும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் எந்த நம்பர் இருக்கணும்? ஆறு. அப்போ ஒன்றையும் ஆறையும் கூட்டினா ஏழு வரும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் ஆறு.
அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸ் கணக்குகள் கொடுத்தா ரொம்ப சுலபமாக நாம் செஞ்சிடலாம். இப்போ அடுத்த sum, find the number opposite to four. இப்போ நாலுக்கு எதிர்பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது என்ன வகையான டைஸ் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அப்போ ஆறு நாலும் பத்து, ஆறு ரெண்டும் எட்டு, நாலு ரெண்டும் ஆறு. அப்போ மொதல் இதில் கூடுதல் ஏழு வரலை, ஆறு ஒன்றும் ஏழு. அப்போ இரண்டாவது பொசிஷனில் கூடுதல் ஏழு வருது. அப்போ இது ஜென்ரல் டைஸ். அப்போ நான்கு அப்படின்னு எந்தெந்த டைஸில் வந்திருக்கு அப்படின்னா இதில் நான்கு வந்திருக்கு, இதுலேயும் நான்கு வந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு டைஸையும் நாம் எடுத்து செய்யலாம், அல்லது வேறு டைஸ் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்றத பார்த்து நாம் செய்யலாம். அப்போ ஒன்றையும் மூணையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலு, நான்கு அடுத்த நம்பர் ஆறு, அதற்கடுத்த நம்பர் இரண்டு. எல்லாத்தையும் என்ன எழுதியிருக்கோம்? கிளாக் வைஸ் டைரக்ஷனில். நாலுக்கு அடுத்த நம்பர் ஆறு, ஆறுக்கு அடுத்த நம்பர் ரெண்டு. அடுத்து இந்த இதில் நாலு, நாலுக்கு அடுத்த நம்பர் மூன்று, மூன்றுக்கு அடுத்த நம்பர் ஐந்து. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா நாலுக்கு ஆப்போசிட்டில் எந்த நம்பர் இருக்கும்? அப்போ ஒன்றை தவிர எல்லா நம்பரும் வந்துருச்சு. அப்போ நாலுக்கு ஆப்போசிட்டில் கண்டிப்பாக எந்த நம்பர் தான் இருக்கும்? ஒன்று. அப்போ நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று. இப்போ சில ஷார்ட்கட் டெக்னிக்ஸ் பார்த்துருவோம். இப்போ அஞ்சில் முடிகிற நம்பரோட ஸ்கொயரை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர், அஞ்சு அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை பார்க்கணும். ஏழு, ஏழுக்கு அடுத்த நம்பர் எட்டு. அப்போ ஏழையும் எட்டையும் பெருக்கிடணும். அப்போ ஏழையும் எட்டையும் பெருக்குனா ஐம்பத்தி ஆறு. அஞ்சுன்னு முடிஞ்சாலே கடைசி ரெண்டு டிஜிட் என்ன தான் இருக்கும்னா இருபத்தி ஐந்து. அப்போ எழுபத்தி அஞ்சு ஸ்கொயரோட மதிப்பு ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஐந்து. இப்போ இதை கால்குலேட்டர் யூஸ் பண்ணாமல் நம்ம ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். இப்போ இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ தொண்ணூற்று ஐந்து ஸ்கொயர் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஐந்து அப்படின்னு முடிஞ்சிருந்தாலே கடைசி ரெண்டு டிஜிட் என்ன போட்டலாம்னா இருபத்தி ஐந்துன்னு போட்டலாம். இப்போ ஒன்பது, அப்போ ஒன்பதுக்கு அடுத்த நம்பர் பத்து. அப்போ ஒன்பதையும் பத்தையும் பெருக்கணும்னா தொண்ணூறு. அப்போ ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் என்னதுன்னா தொண்ணூற்றி ஐந்து ஸ்கொயர். அடுத்து இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் கடைசியாக பார்த்துருவோம். இப்போ நூற்றி பதினைந்து ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. அப்போ ஐந்து அப்படின்னு முடிஞ்சிருந்தாலே கடைசி ரெண்டு டிஜிட் இருபத்தி ஐந்து. பதினொன்று, அதற்கடுத்த நம்பர் பன்னெண்டு.
பன்னெண்டு பதினொன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி பதினஞ்சு square is equal to one three double two five. இப்போ இந்த மாதிரி நாம் ஐந்தில் முடிவடைகிற எண்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சுலபமாக வர்க்கம் கண்டுபிடிக்கலாம். அடுத்து நூறுக்கு அருகில் இருக்கிற எண்களோட ஸ்கொயரை எப்படி ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நூற்றி நாலு ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் என்னதுன்னா நூறு. நூறை விட இது எத்தனை நம்பர் கூட அதிகமாக இருக்குது? நாலு. அப்போ நாலு ஸ்கொயர் பதினாறு. அப்போ அதுதான் கடைசி ரெண்டு டிஜிட். நூற்றி நாலு அப்படின்றது நூறை விட நாலு நம்பர் அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக இருந்தால் கூட்டணும். அப்போ நாலு ப்ளஸ் நூற்றி நாலு நூற்றி எட்டு. அப்போ நூற்றி எட்டு பதினாறு தான் நூற்றி நாலு ஸ்கொயர். அப்போ இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு இன்னும் நல்லா புரிஞ்சிடும். நூற்றி எட்டு ஸ்கொயர். அப்போ இது நூறை விட எட்டு நம்பர் அதிகமாக இருக்குது. அப்போ எட்டை ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு. அப்போ கடைசி ரெண்டு நம்பர் அறுபத்தி நாலு. இப்போ நூற்றி எட்டோட எட்டை ஆட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு. அப்போ நூற்றி பதினாறு அறுபத்தி நாலு தான் என்னதுன்னா நூற்றி எட்டு ஸ்கொயர். நூற்றி அஞ்சு ஸ்கொயர். அப்போ நூற்றி அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னா அஞ்சு. அப்போ நூறை விட அஞ்சு கூட இருக்குது. அப்போ கடைசி ரெண்டு டிஜிட் இருபத்தி ஐந்து. அப்போ நூற்றி அஞ்சு ப்ளஸ் அஞ்சு நூற்றி பத்து. அப்போ இதை இன்னொரு மெத்தடில் செக் பண்ணி பார்க்கணும்னா அஞ்சுன்னு முடிகிற நம்பர் அஞ்சுன்னு முடிகிற நம்பருக்கு நமக்கு என்னன்னு தெரியும். எப்பயுமே கடைசி ரெண்டு டிஜிட் இருபத்தி அஞ்சு தான். பத்துக்கு அடுத்த நம்பர் பதினொன்று, பத்து பதினொன்னா நூற்றி பத்து. அப்போ நம்ம செஞ்சுருக்க ஆன்சர் கரெக்டு. அடுத்து தொண்ணூற்றி ஆறு ஸ்கொயர். அப்போ இது நூறை விட கம்மியாக இருக்குது. எவ்வளோ கம்மியாக இருக்குன்னா மைனஸ் நாலு. அப்போ மைனஸ் நாலு ஸ்கொயர். நாலு ஸ்கொயர் பண்ணோம்னா பதினாறு. அப்போ கடைசி ரெண்டு டிஜிட் பதினாறு. தொண்ணூற்றி ஆறு மைனஸ் நாலு. அப்போ தொண்ணூற்றி ஆறு மைனஸ் நாலு தொண்ணூற்றி இரண்டு. அப்போ தொண்ணூற்றி இரண்டு பதினாறு, இதுதான் தொண்ணூற்றி ஆறு ஸ்கொயர். அப்போ இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒன்பது ஸ்கொயர். அப்போ தொண்ணூற்றி ஒம்போதுன்றது நூறை விட ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ ஒன்றை ஸ்கொயர் பண்ணோம்னா ஜீரோ ஒன்று. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது மைனஸ் ஒன்று தொண்ணூற்றி எட்டு. அப்போ தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஒன்று தான் தொண்ணூற்றி ஒன்பது ஸ்கொயர். அப்போ இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நூறுக்கு அருகில் இருக்கிற நம்பரோட ஸ்கொயரை நாம் ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்து எந்த ஒரு நம்பரையும் பதினொன்றால் எப்படி ரொம்ப சுலபமாக பெருக்கிறது அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இரநூத்தி இருபத்தி மூணு இன்ட்டு பதினொன்று. அப்போ எந்த ஒரு நம்பரை பதினொன்றால் பெருக்கணுனாலும் கடைசி இருக்கிற நம்பரை அப்படியே எழுதிக்கணும், மூணு. அடுத்து மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. அடுத்து கடைசி டிஜிட்டை அப்படியே எழுதிக்கிறணும். அப்போ ரெண்டு நாலு அஞ்சு மூணு. அப்போ இப்போ கால்குலேட்டரை யூஸ் பண்ணாமல் நம்மளால் ரொம்ப சுலபமாக பதினொன்றால் எந்த ஒரு நம்பரையும் பெருக்கி சொல்ல முடியும். அப்போ அடுத்தடுத்த ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இன்ட்டு பதினொன்று. இப்போ கடைசி டிஜிட்டை அப்படியே எழுதிடலாம். ஒன்பது, ஒன்பது ஏழும் பதினாறு, ஆறு மீதி ஒன்று, ஜீரோ ப்ளஸ் ஏழு ஏழு, ஏற்கனவே மீதி ஒன்று இருக்குது, அப்போ எட்டு, ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு, கடைசி டிஜிட்டை அப்படியே போட்டலாம். அப்போ ரெண்டு. அப்போ இரநூத்தி இருபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது. இதுதான் இந்த பதினொன்றால் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்போதை பெருக்கிறதுனால கிடைக்கிற விடை. இன்றைய பகுதி மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் நிறைய ஷார்ட்கட் டெக்னிக்ஸ் மற்றும் வேறு சில சுவாரஸ்யமான டிஎன்பிஎஸ்சி தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Onlinemania. நன்றி.